சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் அந்த ஊர் சோதனைகளை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த ஊரில் நல்ல பல விஷயங்கள் நடைபெற்று நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஊர் சோதனைக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிறது நாம் கடந்த காலங்களிலே என்ன செய்கிறோம்னு சொன்னால் பார்த்து இருக்கிற செய்திகள். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு நான்கு விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரு ஊர் வந்து அமைதியாக சோதனைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டு அந்த மக்கள் எல்லாம் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் ஒரு நாலு விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதலாவது சொல்கிறாங்க, அந்த ஊருக்கென்று ஒரு தலைவர் இருப்பார் அல்லவா, அந்த ஊரை நிர்வகிக்கக்கூடிய நல்லது கெட்டது விஷயங்களை கண்காணித்து பார்த்து அதை செம்மைப்படுத்துகிற ஒரு தலைவர் என்று ஒருவர் இருப்பார். இன்றைக்கும் பல கிராமங்களில் பார்க்கிறோம். பல கிராமங்களில் பாப்பா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பள்ளிக்கு பள்ளி தான் வந்து அந்த ஊருடைய நீதிமன்றம் மாதிரி இருக்கும். அங்கே தான் எல்லாம் பேசப்படும். அங்கே முத்தவள்ளின்னு ஒருத்தர் இருப்பார், இல்லை தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த ஊரை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் அவர் இருப்பார். இப்போ இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட அந்த தலைவர், அந்த ஊருக்கான அந்த தலைவர் அநீதம் இழைக்காத அநீதம் இழைக்காத நீதம் நீ நீத நீதம் செலுத்தக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும். அவர் தலைவராக அங்கே இருக்க வேண்டும். முதல் பாயிண்ட், அந்த ஊர் செழிப்பாக இருக்கணும், அந்த ஊர் நல்ல விஷயங்களிலே பாதுகாக்கப்படணும், அதே போன்று சோதனைகளை விட்டும் அது பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் முதலிலே தலைவர் நீதமானவராக இருக்க வேண்டும். ரெண்டாவது சொன்னாங்க, அந்த ஊரில் ஒரு மார்க்க அறிஞர் இருக்க வேண்டும். அந்த ஊரில் ஒரு மார்க்க அறிஞர் இருக்க வேண்டும். அந்த மார்க்க அறிஞரும் எப்படி இருக்கணும்னு சொன்னால், தான் கற்ற கல்வியை தான் மட்டும் வைத்து கொள்ளாமல் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு மார்க்க அறிஞராகவும் இருக்க வேண்டும். மார்க்க அறிஞர் எந்த ஊரில் இல்லையோ அந்த ஊருக்கு சோதனைகள் என்று சொல்லி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுகிற ஒரு செய்தி.
அடுத்து மூன்றாவதாக சொன்னாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க, வெளியிலேருந்து வந்தல்ல, வெளியிலேருந்து தப்லீகாரங்க வர்றாங்க, வந்து மூணு நாள் தங்கிட்டு அல்லது ஒரு நாள் தங்கிட்டு செஞ்சுட்டு நன்மை ஏவி தீமை தடுக்கிற விஷயங்களை செஞ்சுட்டு அப்புறம் போயிடுவாங்க. இருபத்தி ஏழு நாள் பார்த்தா அந்த ஊரில் அப்படி இல்லாமல் போயிடும். அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய பெரியவர்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நல்ல மனம் படைத்தவர்கள், நன்மையை ஏவி தீமையை தடுப்பார்கள். நன்மையை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. அது மட்டுமல்ல, அந்த ஊரிலே கல்வியை மேம்படுத்துகிற சேவை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். பிள்ளைகள் கல்வியை கற்க வேண்டும், பிள்ளையை கரு கல்வி கற்க வேண்டும். அதற்கான தேடல்களை, அதற்கான வழிகாட்டுதல்களை அந்த ஊர் பெரியவர்கள் உருவாக்கி கொடுப்பார்கள். அதே போன்று குர்ஆனை குர்ஆனை கற்றுக் கொடுக்கிற, குர்ஆனை தேடுகிற, குர்ஆன் சொல்லுகிற செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற பெரியவர்கள் அந்த ஊரிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஊர் சோதனைகளை விட்டும் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லித் தருகிற மூன்றாவது செய்தியாக பார்க்கிறோம். நான்காவது சொன்னாங்க, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் அழகை மறைத்து கொள்ளக்கூடிய பெண்களாக, பத்தினி பெண்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த ஊர் சோதனைகளை விட்டு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க நாலு விஷயங்களை சொன்னாங்க. ஒன்று நீதமான தலைவர், ரெண்டு ஒரு மார்க்க அறிஞர், நான்காவது ஊர் பெரியவர்கள், அடுத்து பத்தினியான பெண்கள் என்று நான்கு விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊராக நாம் எல்லோருடைய ஊர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.